வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு புறவழிச்சாலை அமைக்கும் பணிக்காக பூமி பூஜையுடன் அடிக்கல் நாட்டு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி அவர்கள் பேசுவதற்கு முன்பாக நமது ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த கவிஞர் மா. சோதி அவர்களை பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்தார். அவர் இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பாக பேசியதை இந்த தொகுப்பில் காணலாம். கவிஞர் மா. சோதி ஐயா அவர்கள் பேசுவதை இந்த தொகுப்பில் காணலாம்.
பாவேந்தர் நடிகளை தொட்டு வணங்கி எனது பேரன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர், ஐம்பது ஆண்டு கால நண்பர், இங்கு அவரோடு எத்தனோ முறை பேசியிருக்கின்றேன். ஆனால் இன்று ஒரு மேடையில் ஏற்று என்னை பார்க்கின்ற பார்வையும் சிரிப்பும் என்னை உள்ளத்தில் ரொம்ப மயங்குகிறது என்னை. அடுத்ததாக சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவருக்கு ஏற்ற அண்ணனுக்கு ஏற்ற தம்பி மாதிரி எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மிக அருமையான தொண்டு. அவர் ஒரு எம்எல்ஏ என்ற பாகு இதுவே கிடையாது அவர்கிட்ட. ரொம்ப எவ்வளோ இறங்கணுமோ இறங்கி வராரு. மக்கள்கிட்ட என்னென்ன கேட்கணுமோ கேட்குறாரு. சாதாரணமாக பைக்கில் போகிறார், சைக்கிளில் போவார். ரொம்ப எளிமையானவர். அவர் முதலமைச்சரே கூப்பிட்டு போன மாதிரி பதவி கொடுத்துருக்கிறார் என்றால் எவ்வளவு சிறப்பு அவர் உள்ளத்திலே பதிஞ்சிருக்கின்றார். சமீபத்தில் கூட கேள்விப்பட்டேன், அவர் சட்டசபைக்கு போகிறதுக்கு முன்ன ஓரமாக நின்றுந்தப்போ முதலமைச்சர் வராரு காரில். காரை நிறுத்தி கார் கண்ணாடி இறக்கி இவரை கூப்பிட்டுட்டு சில விஷயங்கள் சொல்லிட்டு அப்புறம் போகிறாரு. அந்த அளவுக்கு முதலமைச்சர் நெஞ்சிலே நீங்காத இடம் பெற்றிருக்கின்றார் நமது எம்எல்ஏ ஈஸ்வரப்பன் அவர்கள். அவரை நெஞ்சார பாராட்டலாம். கரைபடாத கரம் சொல்லிக்கொண்டே போகலாம் அவரை பற்றி. அந்த அளவுக்கு மக்களுடைய பணியிலே யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்காமல் செய்கின்ற சேவை அற்புதமான சேவை. அவரை போன்ற அரசாட்சி செய்கின்ற ஆட்கள் நாமெல்லாம் வர வேண்டும் என்று, தொடர்ந்து வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இருந்து சேவை செய்ய வேண்டும். இந்த தொகுதியை இவ்வளவு காலம் இந்த பேருந்து நிலையம், அதுக்கேற்ற மாதிரி கடை வீதியிலே புது புது கடைகள், இந்த புறவழிச்சாலை ரொம்ப நாளாக அது ஒரு பெண்டிங்கில் இருந்தது. உடனே அதை விரைவாக செய்து முடித்த பெருமை அவரே சேரும். அவருக்கு உறுதுணையாக அமைச்சர் அவர்கள் இருக்கின்றார். இந்த அமைப்பு அப்படியே தொடர வேண்டும். நீங்களும் அடுத்த ஆண்டு அப்படியே நீங்களே இதே மாதிரி வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.